ஆதிசிவ சோழர் புலிப்படை சார்பில் நவராத்திரி விஜயதசமி திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் அன்னதான பெருவிழா. சென்னை கே.கே. நகரில் உள்ள ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நவராத்திரியை விஜயதசமியை முன்னிட்டு ஆதிசிவ சோழர் புலிப்படை சார்பில் ஆதிசிவ சோழர் புலிப்படை தலைவர் புதிய பாராளுமன்றத்தில் சைவ தமிழ் செங்கோல் நிறுவ மூல காரணமாக இருந்தவர் ஓம் ஸ்ரீ லா சிவபாலன் மு.தென்னூரான் அவர்களின் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு ஓம் ஸ்ரீ மகா காளி புவனேஸ்வரி அம்மனை வணங்க வந்த பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக பாரத் இந்து முன்னணி மாநில தலைவர் ஆர்.டி. பிரபு, வடசென்னை மாவட்ட செயலாளர் ராமு, தியாகராஜன், சிவனடியார் பிரம்மஸ்ரீ கண்ணன் ஆச்சாரியார், ஆதிசிவ சோழர் புலிப்படை தலைவர் புதிய பாராளுமன்றத்தில் சைவ தமிழ் செங்கோல் நிறுவ மூல காரணமாக இருந்தவர் ஓம் ஸ்ரீ சிவபாலன் மு.தென்னூரான் அவர்களின் மகள் எஸ்.அஸ்வினி, பேரன் ஆதிஷ், மகன் எஸ்.சபரி, மருமகள் கிருத்திகா, மகன் எஸ்.கருப்பன் மற்றும் விஜயலட்சுமி, அக்ஷயா குடும்பத்தினர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் ஆதிசிவ சோழர் புலிப்படை ஏற்பாட்டில் ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மனுக்கு நடைபெற்ற சிறப்பு அபிஷேக ஆராதனையில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட ஆர்.டி. பிரபு தம்பதியருக்கு இறையருள் வாழ்த்தி பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்யப்பட்டது. நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்ட அனைவரும் அம்மனை வணங்கி அருள் பெற்று சென்றனர். பின்னர் ஆதிசிவ சோழர் புலிப்படை சார்பில் பொதுமக்களுக்கு 9 வகையான சாதங்களுடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் ஓம் ஸ்ரீ புவனேஸ்வரி அம்மாவின் பக்த கோடிகள் அம்மனின் அருளை பெற்று சிறப்பு அன்னதானம் வாங்கிச் சென்றனர்.